Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
மனதை ஜெயித்தவன் உலகத்தையே ஜெயித்தவன். ஆனால் இன்று நாம் தோற்கிறோம். எதிரிகளால் அல்ல, நம்முடைய மனதால்தான். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் வில்லை கீழே வைத்தான். அவனுக்கு எதிரிலிருந்தது துரியோதனனில்லை, பீஷ்மரில்லை, துரோணரில்லை. அவனுக்கு எதிரிலிருந்தது அவனுடைய மனம். அவன் சொன்னான், கிருஷ்ணா, என்னால் யுத்தம் செய்ய முடியவில்லை, என் மனம் கலங்குகிறது. இன்று நாமும் அதே போல்தான். Job stress, relationship stress, fear, overthinking, self doubt, future anxiety, இவை எல்லாம் நம்மை யுத்தம் செய்ய முடியாத அர்ஜுனனாக மாற்றுகிறது. அப்போ கிருஷ்ணன் சொன்னார், உன் எதிரி வெளியிலில்லை, அவன் உன் மனதில்தான் இருக்கிறான். நம்மை அழிக்கிறது நம்மை நாமே கம்பேர் பண்ணுவது, நம்மை நாமே டவுட் பண்ணுவது, கடந்த காலத்தை நினைத்து வேதனைப்படுவது, எதிர்காலத்தை பயப்படுவது. இந்த நான்கு விஷயங்கள்தான் மனதின் மிகப்பெரிய வில்லன்கள். கிருஷ்ணன் மனத்தை இப்படி சொன்னார், மனம் ஒரு குதிரை, அறிவு அதன் குதிரைக்காரன். ஆனா இன்று குதிரை நம்மை இழுத்து ஓடுகிறது, நாம் அதை ஓட்டவில்லை. Fear சொல்வதை செய்கிறோம், ஆங்கர் சொல்வதை செய்கிறோம், லஸ்ட் சொல்வதை செய்கிறோம். அதனால்தான் பின்னால் பச்சாத்தாபம், முன்னால் பயம், நடுவில் மனவேதனை. கிருஷ்ணன் சொன்ன மிகப்பெரிய ரகசியம், உன் மனம் உன் நண்பனாக இருந்தால் நீ ஜெயிப்பாய், அது உன் எதிரியாக இருந்தால் நீ தோல்வியடைவாய். மைண்ட் ஒரு டூல், அது பாஸ் இல்லை. நைஃப் போல, அது உணவு செய்யவும் பயன்படும், அதே நைஃப் உன்னை காயப்படுத்தவும் செய்யும். மைண்ட் கூட அதே மாதிரி. தொண்ணூறு சதவீதம் மனிதர்களின் வாழ்க்கை ஏன் கெட்டுப்போகிறது தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் மனத்தை கேட்கிறார்கள், உண்மையை கேட்கவில்லை. மனம் சொல்கிறது, நீ தோல்வி, நீ போதுமானவனில்லை, ட்ரை பண்ணாதே, மக்கள் என்ன சொல்வார்கள்? கிருஷ்ணன் சொல்கிறார், இந்த குரல் உன் எதிரி. கிருஷ்ணனின் முதல் மைண்ட் ரூல், நீ மனமல்ல, நீ மனத்தை பார்க்கும் சாட்சிதான். உனக்கு கோபம் வருகிறது, ஆனா நீ கோபமல்ல. உனக்கு பயம் வருகிறது, ஆனா நீ பயம் அல்ல. நீ அந்த ஃபீலிங்கை கவனிக்கிறவன். Mind equals screen, you equals viewer. ஒரு நெகட்டிவ் தாட் வந்தால் அதை ஃபைட் பண்ணாதே, அதை சப்ரஸ் பண்ணாதே. சொல்லு, இந்த தாட் எனக்கு வருகிறது, நான் அந்த தாட் அல்ல. இவ்வளவுதான். இந்த ஒரு வரி உன் மனத்தின் பவரை உடைக்கும். அர்ஜுனன் யுத்தம் ஜெயித்தது அம்புகளால் அல்ல, அவன் மனத்தை ஜெயித்ததால். நீயும் அதேபோல் உன் வாழ்க்கையை மாற்ற முதலில் உன் மனத்தை மாற்று. Krishna life rules part two, desire control, விரைவில்.